யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. குளத்திலே தண்ணி இல்லே, கொக்குமில்லே மீனுமில்லே. குளத்திலே தண்ணி இல்லே, கொக்குமில்லே மீனுமில்லே. பெட்டியிலே பணமில்லே, பெத்த புள்ளே சொந்தமில்லே. யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
வாக்காளெல்லாம் பழுக்கட்டானா?
தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
என்ன என்ன நாலு பேரும் முத்தியோப்பா, நாலு பேரும் முத்தியோமா?
பெத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா.
உண்மையில எங்க
பானையிலே சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக.
இந்த ப்ரேயர் ஹோலுக்கு போகிறோம். என்ன உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? எனக்கு ஒரு மகள். எங்க? அது கனடா.
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக.
கனடாவா? நோர்வே. நோர்வேயா கனடாவா? நோர்வே. ஓ, நோர்வே தான்.
நினைத்தால் முடிப்பேன் சரியாக.
ஆ, நோர்வே. ஒரு மகன் தான் நோர்வேல இருக்கு.
நீ யார் நான் யார் போடா போ.
ஒரு மகள் தான் கல்யாணம் கட்டி அங்கே போயிருக்கு.
ஆடியிலே காத்தடிச்சா ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் காலம் வந்தா செல்வமெல்லாம் ஓடி வரும்.
உங்களோட தொடர்பு இருக்கா? கதைக்கிறது நல்ல நல்ல இருக்கும்னு கதைப்பாங்க. உங்களோட வைஃப்? அவ காலம். ஃபோக்கஸ் எல்லாம் இல்லை.
யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
இப்போ ஃபோக்கஸ் போட்டு எல்லாம் லைட்டு போட்டு மாடி ஆகி. ஆ.
என் காலம் வெல்லும், வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
ஆ,
எல்லாம் கூட்டி திரைச்சி நீட்டேன்.
இவருக்கு என்ன பிரச்சனை?
இவர் விஸ்வநாதன்.
இல்லை, அந்த சோட்ஸோட நிற்கிறவருக்கு.
அவருக்கு ஒரே ஒரு மகன், அவர் ஒத்து போவதில்லை.
ஓ, ஆ, ஒரே ஒரு மகனா இவர்?
ஓ, ஒரே ஒரு மகனும் பெஞ்சாதியும் இருக்கிறேன். கோபம் அச்சுவேலி
எந்த இடம் அந்த மகனும் புஞ்ச? அச்சுவேலியில் இருக்கணும். இவரோட கோவமா?
கோபம். அவர் அங்கே போ இவரா தானா வந்தவர் பார்க்குறீரே.
அப்போ இவரா வந்தவரா இல்லை அது? ஆ, ரைட் ரைட்.
அவர் ஒரு தரம் வந்து பார்க்குறாரு.
ஒரு பொடியன்.
ஒரு ஒரே ஒரு மகனா?
ஆ ஆ அண்ணாவுக்கு
கல்யாணம் கட்டிட்டாரு. எங்கே இருக்கணும்? நவக்கிரியா?
ஆ
ஏன் நீங்கள் அவரோட இருக்கா மிஞ்ச வந்தீங்க?
எனக்கு பாரிசவாதம் அதில் கவனிக்க கையை விட்டு
இப்போ உங்களுக்கு வடிவாக நடந்துக்கிறீங்க தானே?
என்னுடைய எக்ஸசைஸ் மருந்து எழுதுகிறாங்க.
ஆ, பாரிஸை வந்து உங்களுக்கு வந்ததால் கவனிக்கலையா உங்களை?
ஆ
இப்போ நீங்கள் சுகமாக இருந்த அவையோட போனால் போ போய்
அதுக்கு அதுக்கெல்லாம் முறைச்சி கொடுத்து கடைசியில் கல்யாணம் முடித்து கொடுத்து வருத்தம்.
ஆ
அதால் அவ கையை விட்டுட்டுனா மனுஷிக்கும் வருத்தம்.
ஆ உங்கள் உங்கள் உங்களை உங்களை அவ கை விட்டுட்டினா ம ஒரே ஒரு மகனும் உங்களை விட்டுட்டு நாவக்கிரியிலே இருக்கிறார்.
ஓ
உங்களை வந்து திரும்பி பார்க்குறதும் இல்லை.
கல்யாணம் இல்லை,
இப்போ எத்தனை அவர் பிள்ளைகள் இருக்கா?
புரியவில்லை.
எத்தனை வயசு அந்த மகனுக்கு?
இருபத்தி எட்டு
இருபத்தெட்டு. கல்யாணம் கட்டிட்டாரா?
ரெண்டு வயசு.
ஓகே.
வந்து நாளைக்கு யாழ்ப்பாண சமூகம் வந்து இன்னும் கூட்டி கொண்டு போகுது, பராமரிக்க ஒருத்தரும் இல்லாமல். அப்போ இந்த மக்கள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து சரி, தமிழ் சமூகம், இந்த யாழ்ப்பாண தமிழ் சமூகம் சரி, எல்லாரும் இந்த முதியவர்களை தங்கண்ட பிள்ளைகள் கவனிக்கணுமென்ற ஒரு நோக்கத்தில் இன்றைக்கு ஒரு மன வேதனையில இருக்கிறோம். இப்போ அந்த வேதனையிலேருந்து விடுபடணும். இப்போ இப்படியான உங்கண்ட பிரச்சனைகளையும் நாங்கள் வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுமென்ற ஒரு கான்செப்ட் தான் இப்போ இந்த நிகழ்ச்சி செய்ய போகிறோம். சரி,
அது தெரியும் என்ன எனக்கு நான் லெட்டருக்கு வந்த வழியா மற்றவைக்கு தெரியப்படுத்துறதுக்கு.
இல்லை இல்லை, இது இப்போ இந்த பிரச்சனை என்னன்னு இப்போ உங்களோட பிரச்சனையை நீங்கள் சொல்லுங்க.
ஓ
நான் இப்போ ஜெகதீஸ்வரி
இப்போ நீங்கள் முத என்ன லெட்டர் தருவீங்களோ தர மாட்டீங்களோன்றதை என்ன சொல்லுறீங்களோ அதுக்கண்டு.
ஓ ஓ இப்போ உங்களோட பிரச்சனையை நான் வடிவாக திருப்பி நான் இப்போ இது இங்கே வந்து என்னென்னா, இப்போ இவ ஜெகதீஸ்வரி என்ற முதியவர் வந்து இங்கே விடு முதியோர் இல்லத்தில் வசித்து வருகின்றார். அவர் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு என்ன தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுலேருந்து
ஓ அவ ஓடித்தான் வந்து வீட்டுக்கு ஒருத்தரும் இல்லாமல் இயக்கம் கொண்டு வீட்டை எங்களுக்கு சொன்னது.
வசித்து வருகின்றார். அவவிண்ட புருஷன் வந்து ஜெர்மனியில் இன்றைக்கு வசித்து வருகின்றார். இவருக்கு ஒரு மகள், ஒரே ஒரு மகள் ஒரே ஒரு மகள். அப்போ அந்த மகள் வந்து யாழ்ப்பாணத்தை ப பல்கலைக்கழகத்தில் படித்து தொண்ணூறாம் ஆண்டுலேருந்தே யாழ்ப்பாணத்தில் வசித்து யாழ் பல்கலைக்கழகத்தில் படித்து ஒரு பட்டதாரியாக ஆன பிறகு இன்று அந்த பட்டதாரியான பிறகு அவ வந்து தாயை வந்து பார்த்துருக்காங்க, நம்ம முதியோர் இல்லத்துக்குள்ள வந்து பார்த்துருக்கிறா. ஆனால் பேருந்து தான் வேலைக்கு இங்கே வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருந்த போதிலும் தான் வெளிநாட்டில் வெளிநாட்டில் படிக்க வேணுமென்ற ஒரு ஆர்வத்தில் இந்த எங்கள்ட தாயை தாயை இங்கே பராமரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அவ வெளிநாடு சென்றிருக்கின்றார்.
அவளுக்கு வள
அந்த வெளிநாடு சென்ற இடத்திலே அங்கே ஸ்டூடெண்ட் விசாவுக்கு தொடர்ந்து அப்ளை பண்ணணும் என்றால் இங்கே தாயை வந்து ஒரு தரம் தனக்கு ஒரு தரம் இல்லை என்ற ஒரு நோக்கத்தில் எங்களுக்கு ஒரு ரெக்கமெண்ட் லெட்டர் உண்டு, நற்சான்றிதழ் ஒன்று செய்து தர சொல்லி எங்களை தனது சி சித்தியினூடாக தாய் தகப்பன் எனது தங்கச்சி தங்கச்சியார் என்ன மாமியார் மாமியார் மாமியாரோடாக விண்ணப்பிக்கின்றார். ஆகவே இங்கே நாங்கள் கூற வருவது என்னென்றால், அந்த மகளும் லண்டன்ல தொடர்ந்து நிரந்தரமான வசிப்பிடத்தை உறுதி செய்யப்படும் பட்சத்தில் இந்த ஜெகதீஸ்வரி என்றவ எந்தவித உறவினருமே இங்கே பராமரிக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான நிலை ஏற்படும் எங்களுக்கு. அவர்கள் உண்மையாக வந்து நாங்கள் இங்கே அவர்களுக்கு எல்லா வசதி செய்து கொடுத்தாலும் மன ஆறுதல் என்றது உறவினர்களிடம் இருந்துதான், அதாவது சொந்த உறவுகளிடம் இருந்துதான் அது எங்கள் எல்லோருக்குமே கிடைக்க வேண்டிய ஒன்று. அந்த முதியவர்கள் வயசு போன நேரத்திலேயும் அந்த மன ஆறுதல் உறவுகள் மூலம்தான் ஏற்படும். ஆனால் அவருடைய ஒரே ஒரு மகளும் இந்த இடத்தை யாழ்ப்பாண மண்ணிலிருந்து விலகி லண்டனில் நிரந்தர குடியுரிமை பெறும் பட்சத்தில் அவருடைய மன வேதனையை சொல்லி அடங்காத ஒரு துயரமாகத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கின்றோம். ஆகவே இந்த நற்சான்றிதழ் என்பது எமக்கு ஒரு வழங்கக்கூடிய ஒரு வசதிகள் இருக்கிறது என்பதற்கு அப்பால் மனிதநேய அடிப்படையிலே நாங்கள் பார்க்கும்போது ஒரு முதியவர் தன் பிறந்த பலனை அந்த பிள்ளை தன்னை பார்க்கும் என்ற ஒரு ஆதங்கத்தை சொல்லிலடங்காத மன வேதனையை மன குமுறலை இங்கே அடக்கி வைத்திருக்கின்றார். ஆகவே அப்படியான ஒரு நாங்கள் ஒரு சூழ்நிலையில இந்த இவ்வாறான சமூகம் நடந்து கொண்டிருக்கு.
அப்படி இல்லை, அவர் மகள் நீங்கள் தேவையில்லாம
இது ஒரு உதாரணம். இதே இதில் போல் பல உதாரணங்கள் நீங்கள் இந்த இல்லத்திலே வசிப்பவர்களை காணலாம். இந்த முதியவர்களை சற்று நேரத்தில் நான் உங்களுக்கு அழைத்து சென்று காட்டி வைக்கலாம். சரியம்மா, சொல்லுங்க.
என்னத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் தானே சொல்லி முடிச்சிட்டீங்க. நீங்கள் விரும்பினா தாங்க, விருப்பம் இல்லாட்டிக்கு விடலாம்.
இல்லை என்ன?
தான் அங்கே இருக்கிறேன்னு தாய் எங்கேருந்து இங்கே கேட்டபடியா லண்டனில் எம்பசியில் நான் சகோதரம் இல்லையோ தாய் இல்லையோ தகப்பன் இல்லையோண்டாக்கு மறுமொழி சொல்லத்தானவ.
ஓ, அப்போ தாய் இல்லையாண்டபடியா முதியோர் இல்லத்தில் இருக்கிறேன்னு கேட்டவா?
ஓ அவ இல்லையண்டா இல்லை செத்து போனான்னு சொல்றது, தாய் இருக்கேக்க செத்து போனான்னு சொல்றதோ.
ஆ, அவாவாலேயும் தாயை ப பராமரிக்கலாம் போனது.
அவ சின்ன பிள்ளை, அவ என்னோடய வளர்ந்துட்டா.
எத்தனை வயசு அவாக்கு?
அவக்கு இப்போ மூன்று வயதுல என்னோட வந்தவ, இப்போ இருபத்தாறு வயது.
ஆ, கல்யாணம் கட்டிட்டாவா?
ஓ அவ அங்கேயே செய்துட்டான்.
அங்கே கல்யாணம் கட்டிட்டா.
ஓ
அப்போ கல்யாணம் கட்டின பிறகு தாயை பராமரிக்க முதியோர் இல்லத்துலேருந்து எடுத்துருக்கலாம் தானே?
இப்போதான் போனவ இந்த நின்று சிட்டிதான் கிடைக்காம தாயே நின்று எடுக்கிறான். சரியா கொண்டு அவள் வேலைக்கு போனா அவ யார் பார்க்கறது? நானே பார்க்குறேன்.
அப் அப்போ வெளிநாட்டுக்கு ஏன் போனவா? வேலைக்கு போன
அவ தான் படிக்கணும், அவள் நல்ல கெட்டிக்காரி, தான் படிக்கணும், பட்டம் பெற வேணும்.
பட்டம் பெறவனும் படிக்கணுமென்றதுக்காக போனவா தாயை விட்டுட்டா. தாயை முதியோர் இல்லை,
பின்ன யாரு பின்ன இப்போ தாயை உயர்த்தி கொண்டே போகிற அவளுக்கு தானே விசா கிடைச்சு வேணும் தானே.
தாயிலும் விட பட்டம் பதவி பெருசா போச்சு.
பட்டம் பதவி இல்லாமல் என்ன? தாய் தாய் படிக்காமல் என்ன செய்யற? இப்ப படிக்காத பட்டியண்டா
சரி, படி இப்போ படிச்சவா ஒழுங்கா இருந்தவா பட்டம் பதவிக்காக தாயை தூ தூக்கி எறிஞ்சவா திருப்பி என்ன தாயை விட்டுட்டு தானே போனவா?
அவ தூக்கி எறியல தாய விட்டுட்டு தானே போத்தானே வேணும். தாய் சந்தர்ப்பம் வரைக்கும் விட்டுட்டு இப்ப நாங்கள் எங்களோட பிள்ளைகள் கல்யாணம் செய்தா விட்டுட்டு தானே போகுது.
சரி, அப்போ விட்டுட்டு போனவா சரி, பிறகு இப்போ தாயை அந்த
அவ தாய் எங்கேருந்து எம்பசியில கேட்டதில்லை.
அந்த எம்பசியில் கேட்டதுக்காகத்தான் தாயிட்ட வந்திருக்கிறா.
அவ தாயோட தொடர்பு கொள்ளுறவ இல்லையண்டா பரவாயில்லை.
தாயிட்ட நீங்கள் வரல, எல்லாரும் வந்திருக்க மாட்டேன். காசு அனுப்பினா நீங்கள் வச்சு வளர்த்து தாயை வச்சிருக்கலாம்.
நான் நான் வச்சு பார்க்க எந்த கூட எந்த மனுஷன் என்ன விடுகுது இழுத்தல்ல போனவ அவ போறேன்னா நான் பிடிச்சு மறைக்கல. இங்க வா நெல்லுண்டி அம்மா பேரண்டே என்று நான் ரெண்டாமா எனக்கு என்ன பேசி விட்டா
சரி, படிப்புக்காக போனவன் சரி, திருப்பி தாயிண்ட இணைய வந்தால் பொன்சர் அதை யோசிக்கிறீங்களா? பொன்சர் கேட்டபடியே தானே தாயிண்ட இணைய வந்தது.
அட பொன்சர் கேடு அவளுக்கு வேணும் தானே அங்கே இருக்கிறதுக்கு பொன்சரை.
அப்போ அம்மாவை அதுக்காக தான் பாவிக்கிறார்.
அவ இங்க இருக்கேக்கையோ சொன்னவ இங்க வேலை கிடைச்சா நான் கொண்டு போய் பார்ப்பேன் வீட்டு. எனக்கு சத்தியம் பண்ணி தான் போனவ.
தானே சொல்லுங்க இது இருக்கா
இவியல் எல்லாம் படுக்கையில் தான் இவைக்கு செய்கிறது நாங்கள்.
ஆ, மலை சிலம் எல்லாம் ப
ஓ மலசலம் எல்லாம் இதுலேயே நாங்களே செய்து கொள்வோம்.
எல்லாம்
ம்
மற்றது சாப்பாடு, கோப்ளேட்ஸ் கழுவுறது, மற்ற அப்படி எல்லாமே எங்களோட எங்கள் எங்கள் எங்களால் இயலக்கூடிய முத்தும் வெகு குடிக்க தண்ணி பெருக்கிறது சாரது நாங்கள்.
ம் ம்
பின்ன சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் சாப்பாட்டு பீங்கான் எல்லாத்தையும் கழுவி நாங்கள் வச்சு இது. ஆனால் எங்களுக்கு என்ன கொஞ்சம் வசதி குறைவுகள்லாம் இருக்குது.
என்ன வசதி குறைவு உங்களுக்கு?
இந்த இப்போ பாருங்க, இந்த பெட்டுகள் இருக்கல்லோ, இந்த பெட்டுகளில் தங்களாலே இந்த மெட்ரஸ் எல்லாம் இல்லை.
ஆ ஆ
மெட்ரஸ் போட்டு பாவிக்கல அவைகளுக்கு. நாங்கள் இந்த மெட்ரஸ் போடல. அது எதுவும் வேறு எதுவும் இந்த பொலித்தீன் போல
ஆ
ஸ்ப்ரிங், இந்த ஸ்ப்ரிங்
ஸ்ப்ரிங் அது
ஆ
இதுகள் ஏற்றி இறக்கி ஸ்ட்ரெச்சர் மாதிரி
அப்படியான எதுவும் இருந்தால் மற்றது
ஆ
ரெண்டு டக்குண்டு கழுவி ரெண்டு பாய்க்கக்கூடியவர்கள்.
ஒரு இதுவும் இல்லை. எங்களுக்கு இந்த ஈசிச்சாலாம்
பிளாஸ்டிக் இது வந்தெல்லாம் கொட்சிட் தானே, தண்ணி ஊற்றி கழுவினோட நினைஞ்சு
சரியான வசதி குறைவிலேயோட இந்த பிள்ளைகள் ஒரு எங்கண்ட இதில் வந்து இயலாதவர்கள் ஒரு இருபது பேரை வச்சு பார்க்குது
ம்.
எல்லாமே படுக்கையில் சகல
இதில் இருக்கிற வேண்டிய பெற்று பிள்ளைகள் எல்லாம் எங்கே வேண்டம்மா?
பிள்ளைகள். இவருக்கு ஒரு மகன் இருக்கிறார். சரியோ, இவன் மகன் அங்கே வடிவா கல்யாணம் செய்யணும், சந்தோஷமா இருக்கிறது.
எங்கே எங்கே இருக்கிற?
அவர் ச எங்க நுணாவில சரசால
சரசாலி
மருமகள் சரியில்லை,
சர சரசால
மகள் சரி
மருமகள் சரியில்லை,
ஆ சொல்.
இவருக்கு சகோதரம் ஒன்று.
மருமகள் சரியில்லை, மருமகள்
ஆ ம
மருமகள் சரி,
சரியில்லை.
மருமகள் சரியில்லை.
ஆ, சில இடத்த ம மருமகன் சரி, சில மருமகள் சரியில்லை, பிள்ளைகள் பிரச்சனை
அந்த
இதுதான் பிரச்சனை.
இல்லை.
அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு இருக்கு.
ஆ,
ம்
கொண்டு வந்து விடையிலே அவையா வந்தவ.
வந்த வேலை தான் கொண்டு விடுறதான், ஆஸ்பத்திரி கூட்டி கொண்டு போறோன்னு சொல்லி கொண்டு விடுறோம்.
இவாக்கெல்லாம் அண்ணா இருக்குது, இவாக்கெல்லாம் அண்ணா இருக்குது.
என்ன? ஆ ஆ
அவர் மரும பெஞ்சாதி பார்க்க மாட்டா, நல்லா சொத்து பார்த்து
கொண்டு விடுற அவ மச்சான் பெஞ்சாதியை ஏற்க மாட்டா. அவ அவ வடிவா நல்ல வடிவா நல்லா
ஆ
நடந்து வந்தவ இவ கல்யாணம் செய்யல, சொத்து
சாப்பிடுவா, பிரச்சனையே இல்லை.
கடைசியில பால் வர்க்கக்கே நாங்க சொல்லுவோம் உங்களோட
பத்துலாம் அவையோட
சொல்லுங்க சொல்லுங்க.
கடைசியில பால் வர்க்கக்கே நாங்க சொல்லுவோம், உங்களோட மகள் லண்டன்ல இருந்து வந்துக்கிறேன் அம்மா அவனுங்கோ உண்டா அவண்டு வினம்.
அதோட ஆக்கள்.
அவர்கள் சந்தோஷம் அடைஞ்சு அவைய மோட்சண்டே அடையினான்.
அது மனம் கொஞ்சம் சந்தோஷமா சந்தோஷமா இருக்கும் தானே.
ஆ
நாங்க பிள்ளைகள் வந்திருக்கிறோம்டா சந்தோஷம் தானே.
இப்போ நாங்கள் செத்தா பிறகு எங்களுக்கு மோட்சம் நேரடியாக கிடைச்சிடும்.
கடைசி நேரம் அவையல் கூப்பிடுறது இவியல.
ஆ நீங்கள்
இடியெல்லாம் நாங்கள் தங்க மாட்டோம்.
இவ்வளோ இவ்வளோ நீங்கள் பராமரி.
நீ சேவையில செய்கிறோம்.
ஆ
இப்போ எங்க அம்மா அப்பாவுக்கு செய்கிற சேவையை விட இவங்களுக்கு செய்கிற சேவை தான் மகத்தான சேவை.
பார்த்தீங்களா அப்படி வாசமாக இருக்குன்னு.
சரி பிள்ளைங்க.
சரியா? நாங்கள் ஒரு ஆளை பார்க்கல, நாங்கள் இத்தனை பேரை பார்க்குறோம். எல்லாம் நாங்கள் இதுதான் இந்த பரலோகம் போவோம்.
நாங்கள் நரகத்துக்கு போக மாட்டோம், நேராக பரலம் தான் போவோம்.
ஆண்டவர் எங்களுக்கு நல்ல வழியில் நாங்கள் சந்தோஷம் அடையும்.
வா வழி வேணும்
சில பேர் ஒரு வயோதிபரை பார்க்கலாமല്ലോ.
இவைக்கு எல்லாருக்கும் உறவினர் இருக்கணுமா?
இருக்கணும்.
இப்போ இதில் இருக்கிற எல்லாருக்கும்
எல்லாருக்கும் இருக்கணும். அவாக்கு வாரது மருமகள், அவாக்கு மருமகள் வாரது, ஓ அவாக்கு தம்பியார் வாரது, அவாக்கு மகன்
யாருக்கு அந்த அதில் மூலையில் இருந்து
எல்லாரும் வந்து பார்த்துட்டு ஏதாவது பாட்டியா
வாரது,
இவாக்கு பேர பிள்ளைகள் இருக்கணும்.
சோடாவை கொடுத்துட்டு அரை மணி தேர்ந்துக்கான ஓடிடுவினா.
அவாக்கு மகள் வாரது.
அவாக்கு மேல வவுனியால இருந்து வார
அதுக்கு விதானே விதானே மேல இல்லை அந்த அந்த அதில் இருக்கிற
ஆட்ட ஆட்ட
அவானோ அவாட ஜிஎஸ்
சிவபாக்கியம்னு சொல்லி.
ஆ வாண்ட
எஸ்எஸ்ஓ ஜிஎஸ் மாதிரி நல்ல கிராண்டான
ஓ பின்னலேருந்து வர்றவை அதில் அவாக்கு
ஆ
பெறாம
அவாக்கு ஒருத்தர்.
வாண்ட வாண்ட புள்ள ஜிஎஸ்ஸாக இருக்கிறாவோ?
அவாண்டு
ஓ மற்றது அவாக்கு உறவினர் இல்லை
ஆ எங்க எந்த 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 செக்ஷனில் ஜிஎஸ்ஸாக இருக்கிறார்?
பவனியா புதுக்குடியிருப்பு அந்த
பவனி அங்கேயோ.
வவுனியாவில் ஜிஎஸ்ஸாக இருக்கிறார்.
ஓ
ஜிஎஸ்ஓ இல்லாட்டி என்ன வேலைன்னு தெரியல.
எத்தனை பிள்ளைகளா வாக்கு?
வா
புள்ளியடியில பாருங்க கல்யாணம் செய்து அரவாசி என்னடா
பிள்ளைகள் இல்லை, சொந்தக்காரர் தங்களை பராமரிக்க.
பெறாம
அவாக்கு உறவினர் இல்லை, அவாக்கு இல்லை, அவாக்கு இல்லை, அவாக்கு இல்லை, அது எல்லாரும் இருக்கணும்.
ம் சொல்லுங்க.
செத்தா அப்புறம் வந்து பொடி கேப்பினோம், வந்து பொடி கேப்பினோம்.
எத்தனை அப்புறம்? ஆ
இப்போ நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் அவ்வளோ நாளும் பார்த்துட நீங்கள் பொடியை கொண்டு செய்ய போறீங்களோன்னு கேட்போம்.
ஆ.
அழும்போ அழும்போ
சில சாக வந்து கொண்டு போகணும் இந்த ஓட ஒப்பு சிலையோட.
தொடாதே தொடாதே. நீங்க தொடுவீங்க?